உங்களுக்கும் உரிமை உண்டு மற்றவர்களுக்கும் உரிமையுண்டு கருத்து நான் என்னமாறு அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது எனக்கு ஒரு கருத்து இருக்கிறோம் அது கருத்து சுதந்திரம் ஜனநாயக நாடு அதனால அவருடைய கருத்து இது பத்தி நல்லா புரிஞ்சுங்க அவர் அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை நினைக்கூடாதா பேட்டியில ஒருத்தர் கருத்து மற்றொரு தலையிட முடியாது அவர்களுக்கு உரிமை உள்ளது ஜனநாயக நாடு ஜனநாயக நாட்டில் உங்களுக்கு உரிமை உண்டு மற்றவர்களுக்கும் உரிமை உண்டு தங்கச்சி நான் மட்டும்தான் நினச்சா தங்கச்சி அதுவும் அவருடைய கருத்தா இருக்கலாம் சார் அவருடைய கருத்து நான் என்ன மாரு அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது எனக்கு ஒரு கருத்து இருக்கிறோம் அது கருத்து சுதந்திரம் அது நாடு அதனால அவருடைய கருத்து இது அவரை பற்றி நல்லா புரிஞ்சிக்கங்க அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இல்லை அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை